வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, மதுரையில் இரத்த பலி நடந்து கொண்டு இருக்கிறதா, நடந்து கொண்டு இருந்ததா, இதை பற்றி நிறைய இடங்கள்ல செய்திகள் வருது, நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், கேள்விப்படுறோம். இதை பற்றின விஷயங்கள் என்னங்கிறத விரிவாக இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நிறைய நண்பர்கள் வந்து என்ன சார் முன்னாடிலாம் வரலாறுலாம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ வரலாறே போட மாட்டீங்க அப்படின்னா டைம் பத்த மாட்டேங்குதுன்றது தான் ஒரு காரணம். முடிஞ்ச அளவுக்கு தினமும் காலை 11 மணிக்கு ஒரு வரலாற்று செய்தி ஏதாவது போட முயற்சி செய்கிறேன். முடியாதனால மன்னிச்சுங்க, முடிஞ்ச அளவுக்கு டெய்லியே போட முயற்சி செய்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த ரத்த பலியை பற்றி வரலாற்று பூர்வமாக என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை அப்படின்னு சொன்னாலே பக்தி, கோயில்கள், அப்புறம் பாண்டிய மன்னர்கள், பாண்டிய வம்சம், இது எல்லாமே நாம் கேள்விப்பட்டிருப்போம். பாண்டிய மன்னர்கள் பல்வேறு கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு வந்திருந்தாலும் பல ஆண்டுகளாக சங்க காலத்திலேருந்து அவர்களை பற்றிய குறிப்புகள் இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறார் மதுரையில், அவர் தான் வந்து பாண்டிய வம்சத்தை சேர்ந்தவர் நான், எங்கள் சொத்தெல்லாம் வந்து டர்பி கிரவுண்ட்ஸாக வந்து லண்டனில் இருக்குது, அதை வந்து மீட்டெடுத்து தரணும் அப்படின்னு சொல்லிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறோம். இந்த ரத்த பலி அப்படிங்கிறது நடந்திருக்கா வரலாற்று ரீதியாக அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கு பல்வேறு சான்றுகள் கிடைக்குது. எங்கேருந்து கிடைக்குதுன்னா நாட்டுப்புற பாடல்கள் மூலமாக கிடைக்குது. நாட்டுப்புற பாடல்களில் ரத்த காவு கேட்டான், ரத்த பலி வாங்கிட்டான் கருப்பன் அப்படின்ற பாடல்கள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே போலவே பல்வேறு வரலாற்று குறிப்புகள்லையும் நவகண்டம் அப்படின்னு ஒரு செய்தி அடிபடும். நீங்களும் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நவகண்டம்னா நவம்னா 9, கண்டம்னா அப்படின்னு அதுக்கு அர்த்தம் இல்லை. அது எதுக்கு நவம்னு பேர் வச்சாங்கன்னு தெரியல. ஒருவேளை 9 குச்சிகள் அப்படின்னு அர்த்தம் வச்சாங்களான்னு தெரியல. அதை என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பெரிய வீரன் என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய தலையில அப்பெல்லாம் குடுமி வச்சிருப்பாங்கல்ல, அந்த குடுமியில ஒரு பெரிய கயிறு கட்டி, குடுமினா ஐயர் குடுமி இல்லை, நம்மளும் மொத்தமாகவே முடி வளர்த்துருப்பாங்க, அதை எடுத்து கொண்டை மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த கொண்டையில நல்லா ஒரு கயிறை போட்டு நல்லா டைட்டாக இறுக்கி கட்டி, நல்லா ஒரு மூங்கில வளைச்சி வளைச்சி இந்த இடத்துல ஒரு கயிறை போட்டு கட்டி, அந்த ஏதாவது ஒன்று வச்சு அந்த மூங்கில வந்து அவனோட தலையில வந்து கட்டி வச்சிருப்பாங்க. கட்டிட்டு என் மன்னர் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி தன் கழுத்தை தானே வெட்டி போனான். வேற யாரோ வெட்டுறதில்லை, அது வேற யாராவது வெட்டினா பலி. இவன் தன்னை தானே வெட்டி கொள்வ. வெட்டின உடனே என்ன ஆகும், அந்த தலை வந்து வெட்டுப்பட்ட தலை இந்த மூங்கில் வந்து இவனோட பலத்தோட டென்ஷன்ல தான் இழுத்து பிடிச்சிருப்பான். அதை வெட்டின உடனே இந்த தலையை தூக்கிக்கிட்டு அந்த கம்பு மேலே போயிடும். அப்படி மேலே போய் நிற்கும், அந்த உடல் மட்டும் கீழே இருக்கும். இதை வந்து நவகண்டம்னு சொல்லுவாங்க. இந்த நவகண்டம் பற்றிய குறிப்புகள் எங்கெல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சோழர் கல்வெட்டுகள்ல வருது. இன்னொரு இடத்துல எங்க வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஒரு கல்வெட்டில் வருது. சிதம்பரத்தில் ஒரு கோயில், அது அந்த காளி கோயிலை சொல்றாங்களா இல்லை சிதம்பரம் கோயிலே சொல்றாங்களான்னு தெரியல. சிதம்பரம் கோயிலில் தேர் இருக்கான்னு எனக்கு தெரியல. அங்கே ஒரு தேர் ஓடாமல் இருந்தது அப்படின்றதுக்காக ஒரு நபர் அப்போ அந்த தேர் ஓடணுன்றதுக்காக நவகண்டம் கொடுத்தாரு அப்படின்ற செய்திகள் வருது. அப்போ இது போல உயிர் பலிகள், அதாவது மிருகங்கள் கொடுக்கறது சாதாரணமாக உள்ள விஷயம். நானே பார்த்துருக்கிறேன். ஒரே ஒரு முறை தான், ரொம்ப வாட்டிலாம் போனதில்லை. ஒரு முறை எங்கள் அப்பா வந்து என்னை கூட்டு போயிருந்தார். நம்ம இந்த திருநெல்வேலி பக்கத்தில் சீவலப்பேரின்னு, சீவலப்பேரி படம் கூட வந்தது இல்லைங்க. அந்த சீவலப்பேரின்ற ஊர் தான். அந்த ஊரில் வந்து ஒரு சுடலை மாடன் கோயில் இருக்குது. அந்த கோயில் ஏதோ எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எல்லாரும் போய் கும்பிடுவோம், திடீர்னு நடுவில் ஆரம்பிச்சாங்க போல இருக்கு, அதை போய் கும்பிடுவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா இருந்தவரை கூட்டு அவர் போவார். ஒரு முறை என்னையும் கூட்டு போனார். அப்போ போகும்போது தான் பார்த்தேன், பா மிரண்டு போயிட்டேன். ஆடு பன்றி மாற்றி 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 பலி. அந்த இடமே அப்படியே ரத்த சகதியாக கிடந்தது. சாயங்காலத்துக்கு மேலே செம்மறி ஆடு வெட்டுவாங்களாம். செம்மறி ஆடை மட்டும்தான் ஒரே போடா வெட்டுறது. இந்த மாதிரி வெள்ளாடு பன்றி போன்றவற்றெல்லாம் எப்படி வெட்டுவாங்கன்னா, இந்த குரல் வளையம்னு சொல்றாங்கல்ல, அந்த இடத்துல கத்தியை கொடுத்து கிழிச்சு எடுத்துருவாங்க. கோழியும் அதே மாதிரி தான் பலி கொடுத்தாங்க. எதையுமே துண்டா கழுத்தை வெட்டவே இல்லை. அப்ப ஏன் அப்படின்னு எங்க அப்பாட்ட நான் கேட்டப்ப எங்க அப்பா என்ன சொன்னாங்கன்னா, இல்லடா அதை அப்படி துண்டா வெட்டிட்டாங்கன்னா என்ன ஆயிடும், ரத்தம் உள்ள உறைஞ்சிரும். அந்த முனையிலேயே ரத்தம் ஃபுல்லா உறைஞ்சிரும். அப்போ அந்த வெட்டுப்பட்ட மிருகத்தோட உடம்பு ஃபுல்லா உள்ள ரத்தம் கட்டிக்கிட்டு இருக்கும். அங்கங்க ரத்தம் திட்டு திட்டா உள்ள தேங்கி நிற்கும். அந்த கறி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். ரத்தம் வந்து காத்து பட்டுருச்சு. அப்போ அந்த ரத்தத்துல வந்து ரத்தத்தில் இருக்க பாக்டீரியாக்கள், அந்த பாக்டீரியாலாம் உள்ளே போகும்போது அந்த கறி வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். கெட்டு போகிறது மட்டும் இல்லை, அந்த கறியை சாப்பிட்டோம்னா உடலுக்கு ஏதாவது நோய் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இந்த ரத்தத்தை வடிச்சிருவாங்க. செம்மறி ஆடை கூட எல்லா ஆடையும் அப்படி வெட்ட மாட்டாங்க. யாராவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பெல்லாம் அந்த கறி வெட்டுறாங்கல்ல, அந்த கறியை வந்து உப்பு கண்டம்னு சொல்லுவாங்க. போட்டு ஏதோ கயிறுல போட்டு கோத்து காய வச்சு, உப்பு போட்டு காய வச்சு, கருவாடு மாதிரியே காய வச்சு வீட்டில் சேர்த்து வச்சு மொத்தமாக வச்சிருந்தே சாப்பிடுவாங்களாம். அதான் ஒரு ஆடை வெட்டி என்ன ஒரே நாள்லயே சாப்பிட முடியும்? இந்த செம்மறி ஆடை அப்படி வெட்டினாங்கன்னா, நீங்க வெட்டினா அன்னைக்கே அங்கேயே சமையல் பண்ணி அங்கேயே காலி பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அதை வச்சிருக்க மாட்டாங்க. ஹெல்த் ஆஸ்பெக்ட்லயும் இந்த பலிகள்ல கவனமா இருந்திருக்கிறாங்க. அது கோழியாக இருந்தாலும் பன்றி, ஆடு, 3 இதை பார்த்தேன். மாடெல்லாம் கொடுத்த மாதிரி நான் பார்க்கலாங்க. நான் பார்த்த வரை அங்கே இந்த 3 ஐட்டம் தான் கொடுத்தாங்க. அது எல்லாமே வந்து அந்த தொண்டையை அறுத்து ஃபுல்லாக போட்டுடுறாங்க. கீழே போட்டால் அது பாட்டுக்கு ரத்தம் வடிஞ்சிட்டு கிடக்குது. அந்த மிருகம் துடிச்சிட்டு தான் இருக்கு. அந்த ரத்தம் ஃபுல்லாக வடிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எடுத்து அப்புறம் தோலை எல்லாம் க்ளீன் பண்ணி கறியை வெட்டுறாங்க. இது வந்து இஸ்லாமியர்கள் என்னவோ நாங்கள் தான் ஸ்பெஷலாக பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இப்போ இந்த சொள்ளமாடன் கோயில் எல்லாம் பல நூற்றாண்டுகளாக இப்படிதான் வெட்டிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிங்களேன். சொடலமாடன் கோயில் இல்லை, கருப்புசாமி கோயில், எல்லா கோயில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கடா வெட்டுன்னு சொன்னா அது விருந்து. அங்கேயே வெட்டி உடனே விருந்து வச்சுருவாங்க அந்த அந்த ஸ்பாட்ல. மற்றபடி பலி கொடுக்கறதுனா பலி என்பது அறுத்து விடப்படும். அப்படி அறுத்து விடும்போது அந்த ரத்தம் ஃபுல்லா வெளியேறிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சயின்டிபிக் உண்மை. இது தெரியாத சில சங்கிங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, அவன் வந்து ஹலால் பண்ணி அந்த கறியை வந்து ஓதி, ஏதோ ஓதி, ஏதோ குரான் வச்சு ஓதி அதுக்கு வந்து ஏதோ பண்ணி விட்டுருவான், அது சாப்பிட்டோம்னா நமக்கு ஏதாவது கெட்டது நடக்கும் அப்படின்னு இவனுங்க ஒரு பக்கம் உளறிட்டு இருப்பாங்க. உண்மையில சொல்ல போனா இது வந்து தமிழர்களின் பழைய பழக்கம். இந்த பலி கொடுக்கும் மிருகங்களை இப்படிதான் அறுக்கிறது அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா நீங்க கறிக்கடைகள்லயே போய் பார்த்தீங்கன்னா அப்படிதான் வெட்டி போடுவாங்க. வெட்டி அந்த ரத்தத்தை வேற தனியா சேர்த்து ரத்தம்னு தனியாவே விற்பாங்க. ரத்த பொரியெல்லாம் வாங்கி நம்ம சாப்பிட்டுருப்போம், பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி. ஸோ பலிகள் வந்து கொடுக்கப்பட்டதுன்னா மனித பலியும் கொடுக்கப்பட்டது, மிருக பலியும் கொடுக்கப்பட்டது. அந்த ரத்தத்தை தெளிச்சு பூஜை பண்றதெல்லாம் நடந்திருக்கு, சரியா? ஆனால் இது பிறகு கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சது. எப்போது குறைகிறது அப்படின்னா இந்த பக்தி மூமெண்ட்னு வரும்போது அதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரத்த பலிகளெல்லாம் வந்து பெரிய கோயில்களில் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்கெல்லாம் வராங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தோம். நம்ம திருப்பரங்குன்றம் மலையில எப்படி சாமி கும்பிடணும், சேவல் கொடி நட்டு அரிசியை தூவி கடாவை அறுத்து அந்த ரத்தத்தை தெளிச்சு, இந்த ரத்தத்தை தெளிக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல இருந்து என்னவோ நினைச்சிட்டு இருந்திருக்காங்க, இந்த ரத்தம் வந்து பட்டுச்சுன்னா கெட்டது நடக்காது, நல்லது நடக்கும் அப்படின்னு. ரோம் நகரத்திலேயே ஒரு கொண்டாட்டம் உண்டுங்க.
அந்த கொண்டாட்டத்தில் சாட்டர்னேலியான்னு நினைக்கிறேன், பேர் மறந்துட்டேன். அந்த கொண்டாட்டம் தான் பிற்காலத்தில் வந்து வேலண்டைன்ஸ் டேயா மாறுது. அந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ரத்தத்தை வந்து ஒரு புதர் மாதிரி ஒரு செடியை எடுத்து கையில் வச்சு அதை நனைச்சிட்டு ரெண்டு பக்கமும் தெளிச்சுக்கிட்டே பூசாரி ரோட்டில் ஓடுவாராம். இங்கேயும் நம்ம ஊரில் பார்க்குறோம்ல, இந்த சொல்லமான சாமி வேட்டைக்கு போகுது அப்படின்னு, அங்கேயும் அதே தானே நடக்குது. இது எல்லா ஊர்கள்லையுமே மக்கள் நம்பி இருக்கிறாங்க. ஒரு பலி கொடுத்து அந்த ரத்தத்தை எல்லா பக்கமும் தெளிச்சோம்னா தீய சக்திகள் வராது, மழை பெய்யும் அப்படின்லாம் நம்பி இருக்கிறாங்க. அது வந்து அது குறைஞ்சதுக்கு ஓரளவுக்கு பக்தி இயக்கங்களும் ஒரு காரணம்னு சொல்லலாம், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அது ரொம்ப நல்லவங்களாம் கிடையாது, அவங்க மனுஷனையே கழுவு ஏற்றுனவங்க தான் திருஞான சம்பந்தர் காலத்தில் அப்படின்ற செய்திகள்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ மதுரையில் பல காலமாக இந்த இரத்த பலிகளை கொடுத்துருக்கிறாங்க குறிப்பாக அப்படிங்கிற செய்தி கல்வெட்டுகள் மூலமாகவும் வருது, ஃபோக்லோர் அதாவது நாட்டுப்புற கலைகள் மூலமாகவும் தெரிஞ்சுக்க முடியுது. சில மன்னர்கள் அதை ஆணையாகவே போட்ட செப்பேடுகள்லாம் கூட இருக்கு அப்படிங்கிற செய்திகளையும் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இது மொத்தத்திலே இது வந்து பாதி வந்து மித்தாவும் இருக்கலாம், பாதி வந்து உண்மையாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது இதுல வரக்கூடிய செய்தியாக இருக்கு. இது குறித்த இந்த செய்திகள் குறித்த உங்கள் பார்வை என்ன, உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.